துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் இருக்குது, வராமல் இருக்குது அப்படின்னா வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ரொம்ப நாளாக எனக்கு பென்ஷன் பணம் வரல, அல்லது பிஎஃப் பணம் வரல, கிராஜுவேட்டி வரல, இன்சூரன்ஸ் பணங்கள் வரல, இதெல்லாமே வர்றதில் டிலே ஆகிட்டுருக்கு. ஏதாவது வருமா தேருமான்னா இந்த வாரம் பரவாயில்ல. அது மட்டும் இல்லை, ரொம்ப நாளாக என் மனைவியின் மூலமாக பணம் வர வராமல் இருக்குது, வருமாங்கிறவங்களுக்கு ஏதோ வருவதற்கான வாய்ப்பு இதுவும் இந்த வாரம் உங்களுக்கு இருக்குது. இந்த வாரத்தில் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். பரவாயில்ல. யாரெல்லாம் சொந்த பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ இந்த வாரம் உங்கள் பிஸ்னஸில் நீங்கள் எதிர்பார்த்த லாபத்தை வருமானத்தை சம்பாதிப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ஒருவேளை உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் யாரையாவது பார்ட்னர்ஷிப்போடு சேர்ந்து பண்ணிங்கன்னா பார்ட்னரும் நீங்களும் திருப்தியற்ற மனநிலை என்பது இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த பிஸ்னஸ் பார்ட்னரை மெயின்டைன் பண்ணுங்கள். இந்த வாரம் ஏதாவது புதிய முயற்சிகள் சக்ஸஸ் ஆகுமானா பெருசாக ஒன்றும் இல்லை. அதனால் எதிர்பாராத பயணம் இருக்குது. பயணம் உங்களுக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். ஏதோ ஒரு விதத்தில் நன்மைகள் உண்டு. இருந்தால் கூட உங்களுடைய மூன்றாம் இடத்தை குரு சனி பார்க்கறது. சோம்பேறித்தனத்தை அவாய்ட் பண்ணுங்கள். சுறுசுறுப்பாக இருங்க. வட்ட வட்டம் சொல்கிறதா ஆக்டிவாக இருங்கன்னு சொல்கிறேன். ஸோ இந்த வாரத்தில் உங்களுடைய ஐந்தாம் இடத்த ராகு குருவோட இருக்கார். பெருசாக ஷேரில், ரேஸில், லாட்ரியில், ஆன்லைன் பிஸ்னஸ்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். ஸ்பெக்குலேஷன் விஷயத்தில் அடக்கி வாசிங்க. கிரிப்டோ கரன்சி வேண்டாம். பெரிய லெவலில் இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். நீங்கள் கலைத்துறையில் இருக்கீங்கன்னா புகழ் இருக்குது, வருமானம் இருக்க, வருமானங்கள் சுமார். இந்த வாரம் வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களுடைய ப்ரொஃபஷன் ஆறாம் இடம், சர்வீஸ்க்குரியவர் குரு ஒம்போதில் இருக்கார், ராகுவோடு இருக்கார். வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். பார்க்கும் வேலையை விட்டு வெளியில் வர வேண்டிய காலம் அல்லது வெளியேற்றப்படுவதற்கான வாய்ப்பு, வேலையை பற்றிய ஒரு ஃபியரிங், ஒரு பயம் என்பது இருந்துக்கிட்டே இருக்க வேண்டிய வாரமாக இருக்குது. அல்லது வேலையில் லாங் லீவ் போட வேண்டிய சூழ்நிலைகள், அல்லது விஆர்எஸில் வர்றதுக்கான வாய்ப்புகள் இதெல்லாமே வேலையில் இருக்குது. நீங்கள் உழைக்க மற்றவங்க பேர் வாங்க வேண்டிய வேலை இந்த வாரம் உண்டு. உங்களுடைய சுப்பீரியர், உங்களுடைய கொலீக்ஸ் யாருமே உங்களுக்கு வேலையில் பெருசாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற சூழ்நிலை இந்த வாரம் இல்லை. இந்த வாரத்தில் நீங்கள் மகாலட்சுமியை வழிபாடு பண்ணுங்கள். எங்கெல்லாம் சிவனோடு கூடிய அம்பாள் இருக்காலோ அம்பாளை தரிசனம் பண்ணிட்டு வாங்க.